வணக்கம்ங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தேனோட கருவேப்பிலை பொடியை கலந்து சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்றது தான். ஃபஸ்ட்டு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப உதவுங்க, பசியை தூண்டும், ரத்தத்தை சுத்தம் செய்யும், சர்க்கரை நோயாளிகளுக்கும் நல்லது தான். தினமும் சிறிய அளவில் இந்த கலவையை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்த உதவுமா, சோர்வை குறைக்கும், சக்தியை அதிகப்படுத்தும், தொற்று நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதை எப்படி சாப்பிடணும்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் தேனில் அரை டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை கலந்து வாரத்தில் மூணு அல்லது நாலு முறை எடுத்துக்கணும். முக்கியமானது இது யாரெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு யோசிக்கணும் அப்படின்னாக்கா கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் தாய் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள், அப்புறம் ரொம்ப சின்ன குழந்தைங்க, சரிங்களா, அந்த ஆறு வயசுக்கும் கீழே இருக்க குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பவுடரை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா நல்ல தரமான கருவேப்பிலையை ஒரு ஆறு ஏழு முறை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு கூட கழுவிடுங்க.
ஏய், என்னடி உருப்படியா தூக்கில பேக்க போடு, பார்த்துட்டு இருக்கா?
ஏன்னா அதில் நிறைய பெஸ்டிசைட்ஸ்லாம் தெ தெளிச்சிருப்பாங்க இல்லையா, அதனால ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை
ஏய், எடுக்கணும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அதான் வீட்டு ஃபோன்.